அன்பிற்குரிய தமிழினமே, உங்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கங்கள். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரிச்சந்திரன் கதையில் பாகம் நான்கு பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம அரிச்சந்திரன் கதையில விஸ்வாமித்திர சபதம் பார்த்தோம். விஸ்வாமித்திரர் என்ன சபதம் மேற்கொண்டார் என்றால், அரிச்சந்திரனை எப்படியாவது நான் பொய் பேச வைத்து சான்றோடு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அதாவது இந்திரன் கிட்ட சபதம் மேற்கொண்டு அவர் என்ன பண்றாரு, விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு வந்திருக்கிறார். இதுதான் வந்து பாகம் நான்கு தொடங்குது இருந்து. அதாவது அவருடைய திட்டம் என்ன, எப்படியாவது பொய் பேச வைக்க வேண்டும் என்பதுதான். எனவே அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு காட்டுக்கு வருகிறார். பாகம் நான்கு தொடங்குது, எல்லாம் நல்லா கவனிச்சிங்க. பாகம் நான்குல ஒரு மின்னுலகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு வராரு. காட்டில் தங்கியிருக்கிறார் விஸ்வாமித்திரர். அங்கே முனிவர்கள் சந்திக்கிறார், முனிவர்களை சந்திக்கிறாரு. அங்கே நலம் விசாரிக்கிறாங்க. இரண்டு பேரும் நலம் விசாரித்து விட்டு, நான் மிகப்பெரிய ஒரு யாகத்தை செய்ய போகிறேன், அந்த யாகம் செய்வதற்கு எண்ணற்ற பொருள் பொன்னும் பொருளும் தேவைப்படுகிறது, அதை உங்கள் அரசன் கொடுப்பானா என்று அறிந்து வாருங்கள் என்று அந்த முனிவர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. உடனே இவர் போயிட்டு அரிச்சந்திரன் சொல்றாங்க. அவரும் அரிச்சந்திரனும் அந்த விஸ்வாமித்திரருக்கு எவ்வளவு பொன்னும் பொருளும் தேவையோ அதை அனைத்தையும் நான் தருகிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புறாங்க. அந்த முனிவரும் வந்து சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு, அரிச்சந்திரன் போறாரு. அங்கே சென்று அரிச்சந்திரா அரிச்சந்திரனை பார்த்த உடனே இவர் என்ன பண்றாரு, அரிச்சந்திரன் தன் அரியணையில் இருந்து கீழே இறங்கி வந்து அந்த அவரை வணங்கி அவருக்கு அவருடைய அவருக்கு அவருடைய தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு அரியணையில் இருக்கையில் அமர வைத்து அவரை வணங்குகிறார். வணங்கி முடித்த பிறகு அரிச்சந்திரன் கூறுகிறார், முனிவரே, தவத்தில் சிறந்தவரே, நீங்கள் மிகப்பெரிய யாகம் செய்வதற்கு பொன்னும் பொருளும் வேண்டும் என்று கேட்டிருந்தீர்கள், உங்களுக்கு எவ்வளவு வேண்டும் என்று கேட்டார். நீ எவ்வளவு வேண்டும் என்றாலும் கொடுப்பாயா என்று விஸ்வாமித்திரர் கேட்கிறார். அதற்கு ஐயா, நீங்கள் எவ்வளவு வேண்டும் என்று கேளுங்கள், அதை கண்டிப்பாக நான் கொடுப்பேன் என்று கூறுகிறார். அப்படியா, கூறுகிறேன் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு யானையின் மீது அமர்ந்து கொண்டு ஒரு கல்லை எடுத்து மேல் நோக்கி எறிந்தால் அந்த கல்லானது எந்த அளவுக்கு தூரம் செல்கிறதோ அந்த அளவுக்கு எனக்கு பொன்னும் பொருளும் வேண்டும், அதை உன்னால் தர முடியுமா என்று கேட்கிறார். இதுதானே, கண்டிப்பாக என்னால் தர முடியும் என்று கூறுகிறார். அப்படியா, எனக்கு நேரம் வரும்போது நான் அந்த பொன்னும் பொருளையும் பெற்றுக்கொள்கிறேன் என்று இவர் காட்டுக்கு போறார். விஸ்வாமித்திரர் காட்டுக்கு போறாரு. அங்க என்ன பண்றாருன்னா, அவருடைய திட்டம் என்ன, அரிச்சந்திரனை எப்படியாவது பொய் பேச வைக்க வேண்டும் என்பதுதான். உடனே அங்க இருக்கிற காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அதனுடைய குணங்கள் எல்லாம் அரக்க அரக்க குணத்தை படைத்து, நீங்கள் அரிச்சந்திரன் நாட்டில் இருக்கிற அந்த பசும் புல்வெளிகள் வயல்கள் எல்லாம் நாசப்படுத்த வேண்டும், அங்கே இருக்கிற மக்களை கொன்று குவிக்க வேண்டும், செல்லுங்கள் என்று ஆணையிடுகிறார். அது அனைத்தும் செல்கிறது. அவர் சொன்னபடியே செய்கின்றது. அரிச்சந்திரன் மக்கள்லாம் போய் சொல்றாங்க, இது போல விலங்குகள்லாம் வந்து மக்களை கொன்று குவிக்க குவிக்கிறது, நெல்லாம் சேதப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அரிச்சந்திரன் வரான், அனைத்தையும் கொன்று குவிக்கிறான். அங்கிருந்து தப்பிச் சென்ற ஒரு சில விலங்குகள் போயிட்டு அரிச்சந்திரன் முறையிடுகின்றது. முறையிட்ட உடனே மிகவும் கோபம் கொள்கிறாரு. அதன் பிறகு அடுத்த கட்டம், இரண்டாவது திட்டம் என்னன்னா, ஒரு பன்றியை படைக்கிறார். அரக்க குணம் படித்த ஒரு பன்றியை படைக்கிறார். அந்த பன்றியும் போய் அந்த நாட்டு மக்களை கொன்று குவிக்கிறது. அதையும் அவன் தன் அம்புகளால் கொன்று தூக்கி எறிகிறான். அதன் பிறகு மூன்றாவது திட்டம், மிகவும் கோபம் கொண்டு தன்னுடைய மூச்சு காற்றை பெரிதாக இழுத்து வெளியே விடு விடும்போது இரண்டு பெண்கள் அவர் மூக்கிலிருந்து வருகிறார்கள். அந்த பெண்கள் மிகவும் அழகானவர்கள். அந்த பெண்களுக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி மூன்றையும் கற்றுக் கொடுத்து ஆடல் பாடல் என அனைத்திலும் சிறந்தவர்களாக உருவாக்கி ஒரு திட்டத்தை தீட்டுகிறார். அந்த பெண்களிடம் அவர் கூறுகிறார், நீங்கள் அரிச்சந்திரன் இங்கேதான் இருக்கிறான், இந்த காட்டில் தான் இருக்கிறான், அவனிடம் சென்று நீங்கள் ஆடுங்கள் பாடுங்கள், அவன் மனமகிழ்ந்து உங்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்பான். அப்படி கேட்கும்போது எங்களுக்கு நீதான் வேண்டும், எங்களை நீ நீங்கள் மணக்க வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேளுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த பெண்களும் போறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க. அரசனும் மனமகிழான். மனமகிழ்ந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும்போது நீங்கள் தான் வேண்டும் என்று அந்த பெண்கள் சொல்றாங்க. அவன் மறுக்கிறான், அரிச்சந்திரன் மறுக்கிறான். நான் ஒரு பெண்ணோடு வாழ வேண்டும் என்று சபதம் செய்திருக்கிறேன், நான் வேறொரு பெண்ணை மணக்க மாட்டேன், நீ கேட்பது தவறு என்று அங்கே இருக்கிற காவலாளிகளை கொண்டு அடித்து துரத்துகிறான். அந்த இரண்டு பெண்களும் விஸ்வாமித்திரர் போறாங்க, சொல்றாங்க. விஷயத்தை சொல்லும் போது அவர் கோபம் கொண்டு நேராக அரிச்சந்திரன் வர்றார். அரிச்சந்திரா, நீ செய்வது தவறு, நீ என்ன சொன்னாய், உங்களுக்கு என்ன வேண்டும் என்றாலும் கேளுங்கள் என்று அந்த பெண்ணிடம் சொன்னாய் அல்லவா, நீ ஏன் உன்னை தரவில்லை, நீ ஏன் மணக்கவில்லை, நீ ஒரு சூரிய வம்சத்தை சேர்ந்தவன், நீ ஆயிரம் பெண்களை மணக்கலாம் என்று விஸ்வாமித்திரர் சொல்றார். அதையெல்லாம் முடியாது, நான் ஒரு பெண்ணோடு வாழ வேண்டும் என்று சபதம் செய்திருக்கிறேன் என்று சொல்றார். அதற்கு பதிலாக என் நாட்டையும் பொன்னும் பொருளையும் கேட்டால் கூட நான் கொடுத்து விடுவேன், ஒருபோதும் நான் உங்கள் பெண்ணை மணக்க மாட்டேன் என்று சொல்றார். அப்படியா? அப்படி என்றால் உன் நாட்டையும் உன் பொன்னும் பொருளையும் என்னிடம் கொடுத்து விடு, இக்கணமே கொடுத்து விடு என்று சொல்றார். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு அரிச்சந்திரன் தன்னுடைய நாட்டையும் பொன்னும் பொருளையும் உங்களிடம் ஒப்படைத்தேன் என்று கொடுத்துவிட்டு செல்கிறார். சென்று கொஞ்சம் நவரும் போது என்ன பண்றாரு, அரிச்சந்திரா, மீண்டும் ஒரு கேள்வி உன்னிடம், நான் பெற வேண்டியது ஒன்றும் ஒன்று இருக்கிறது, என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரிச்சந்திரன் கேட்கிறாரு. நீ எனக்கு யாகம் செய்ய பொன்னும் பொருளும் தரு தருகிறேன் என்று சொன்னாய் அல்லவா, எனக்கு இப்பொழுது அதை கொடு கொடு என்றார். நான் எப்படி தர முடியும்? நான் ஒரு அரசனாக இருக்கும்போது என்னிடம் எல்லாமே இருந்தது, நான் கொடுக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது என்னிடம் எதுவுமே இல்லையே, என்னால் எப்படி தர முடியும்? அதெல்லாம் முடியாது, நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். நீ அன்று சொன்னாய் அல்லவா, அப்படி கொடுக்கவில்லை என்றால் உன்னை பொய் பேசுவன், ஏமாற்றுக்காரன் என்று உலகம் முழுவதும் பரப்பிடுவேன் என்று விஸ்வாமித்திரன் கடும் கோபம் கொண்டு சொல்றார்.
அப்படியா, சரி, எப்பாடு பட்டாவது என் உயிரை வைத்தாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்றார். நாற்பது நாட்கள் எனக்கு நேரம் கொடுங்கள், அந்த நாற்பது நாட்களுக்குள் உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை பொன்னையும் பொருளையும் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்றார். நான் உன்னை நம்ப மாட்டேன். அவர் பேர் சுக்கிரன். சுக்கிரன் என்ற என் ஆளை உன்னிடம் உன்னிடம் அனுப்புகிறேன். அவனிடம் நாற்பது நாட்கள் முடிவதற்குள் பொருளையும் பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பிவிடு என்று சொல்லி அனுப்புகிறார். இந்த அரிச்சந்திரனும் சுக்கிரனும் போறாங்க. அங்கே அமைச்சரவையிலே அரிச்சந்திரன் கூறுகிறான், அமைச்சர்களே, நான் இந்த நாட்டையும் பொன்னும் பொருளையும் விஸ்வாமித்திற்கு கொடுத்து விட்டேன். நான் இந்த நாட்டை விட்டு செல்ல போகிறேன். என் மனைவியான சந்திரமுகியும் சந்திரமதியும் அதன் பிறகு லோகிதாசன் தேவதாசன் என்கிற லோகிதாசன் என் மகனோடு நான் செல்ல இருக்கிறேன் என்று, நாட்டை விட்டு செல்ல போகிறேன் என்று சொல்றான். அங்கிருந்த அமைச்சர்கள் அனைவருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே அங்கிருந்த ஒரு அமைச்சர் பேரு சக்தி கீர்த்தி, அவர் சொல்றார், நான் கண்டிப்பாக உங்களோடு தான் வருவேன், என்னை த தடுக்காதீர்கள் என்று சொல்றார். அரிச்சந்திரன் எவ்வளவு தடுத்தும் அந்த சக்தி கீர்த்தி என்னால் நான் என்னால் நான் இங்கே இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உங்க கூட தான் வருவேன்னு சொல்லிட்டு அரிச்சந்திரன், அவருடைய மனைவி சந்திரமதி, லோகிதாசன், அதன் பிறகு சுக்கிரன், அதாவது விஸ்வாமித்திரன் ஆளு, அதன் பிறகு அமைச்சர், இந்த ஐவரும் அந்த நாட்டை விட்டு நடந்து செல்கிறார்கள். அயோத்தி நாட்டை விட்டு நடந்து செல்கிறார்கள். அங்கிருந்த மக்கள் எல்லாம் பார்க்கறாங்க. பார்த்து, ஐயோ, இப்படிப்பட்ட அரசன் அந்த இதில், அதாவது தேரிலையும் குதிரையிலையும் சென்ற அரசன் இப்போது தெருவில் நடந்து செல்கிறானே, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏன் வந்தது அரிச்சந்திரனுக்கு என்று, இப்படி இப்படி செய்த அந்த விஸ்வாமித்திரர் ஒரு மனிதனா, ஒரு முனிவரா என்று மக்கள் எல்லாம் ஏசுகிறார்கள். இப்படி பொதுமக்கள் எல்லாம் பேசும்போது பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இதோடு இந்த பாகம் நான்கு முடிகிறது. தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து பார்த்து இந்த அரிச்சந்திரன் நாடகத்தை நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க மனதிலையும் நாம உண்மையை மட்டுமே பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது என்ற எண்ணம் கண்டிப்பாக வரும். அதுல மாற்றமே இல்லை. கண்டிப்பா தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.